என் அன்பு தங்கமே, இன்று நீ அனுபவிக்கின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் காரணமாக இருக்கின்ற ஒருவரை புகைப்படத்தோடு உனக்கு அடையாளம் காண்பிக்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. இவையெல்லாம் சாதாரணமாக நடக்கவில்லை. யாரோ ஒருவர் இதுக்கு காரணமாக இருக்கின்றார். அவர் இருப்பதனால் தான் உனக்கு இத்தனை கஷ்டங்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இவரை யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எதற்காக இவர்கள் உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் என் பிள்ளை இதை நீ தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாய் என்றால் நிச்சயமாக இனி எப்பொழுதுமே நீ கவலையோடுதான் இருந்து கொண்டிருப்பாய். ஏனென்றால் கஷ்டங்களுக்கு காரணமானவர் யார் என்று தெரிந்துவிட்டால் அந்த பிரச்சனையிலிருந்து உன்னால் வெளிவந்து விட முடியும் அல்லவா? அதனால் தான் உன் தாயானவள் உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, யாரால் நமக்கு கஷ்டம் எப்படி எல்லாமோ வரும், அதை நம்மால் கணித்துவிட முடியாது. ஆனால் உனக்கு இதையெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. யார் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றார்கள், யார் உனக்கு பிரச்சனைகளை தருகின்றார்கள் என்பதனை உன்னால் இப்பொழுது நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் வேதனைகளும் சோதனைகளும் அந்த அளவிற்கு வருகின்றது. அதிலும் குறிப்பாக உடன் இருப்பவர்கள் எல்லாம் தருகின்ற கஷ்டங்களை பார்த்தால் உன்னால் இனிமேல் வாழவே முடியாது என்கின்ற மனநிலைக்கு கொண்டு வந்து விடுகின்றது. ஆனாலும் வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டுமல்லவா? அதனால் எல்லாவற்றையும் கடந்து என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய ஒருவரை நான் உனக்கு சொல்கின்றேன். ஏனென்றால் இந்த ஒருவரை அடையாளம் கண்டு கொண்டால் என் பிள்ளையே உன்னுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். என் பிள்ளையே, இதை இன்று நீ நிச்சயமாக அம்மாவின் மூலமாக தெரிந்து கொள். என் பிள்ளையே, கஷ்டங்களுக்கு காரணமாக எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் அடித்தளமாக இருக்கின்ற ஒருவரை நான் சொல்லும் பொழுது அவர் திருந்திவிட்டால் போதுமல்லவா? அவரிடத்திலிருந்து நீ தப்பித்து விட்டால் போதுமல்லவா? அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்ற ஒன்று உனக்கு அவ்வளவு எளிதாக வந்துவிடாது.
யாராலும் உன்னை நெருங்கிவிட முடியாது. நீ விழித்து கொண்டால் யாரும் உன்னை பழிக்க தொடங்க மாட்டார்கள். அதனால் உனக்கான நேரத்தை இந்த வராகி இன்று உனக்கு உருவாக்கி கொடுக்க வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை நீ கஷ்டம் என்று எண்ணி வேதனைப்பட்டாயோ அதுவெல்லாம் கஷ்டமே இல்லை. நீ நடந்துகின்ற விஷயத்தை பொறுத்துதான் அது உனக்கு கஷ்டமாக மாறியிருக்கிறது என்பதனை உனக்கு இந்த வராகி சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பல பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் பல சோதனைகளுக்கு மத்தியிலும் இந்த வராகியினுடைய வாக்கு உன் கண்களில் தென்படுகிறது. அப்படியானால் உனக்கு ஏதோ ஒரு தீர்வு என் மூலமாக கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி என் பிள்ளை வாழ்ந்துவிட முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் கொடுப்பதற்காகத்தான் உன் அம்மா இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, முதலில் இந்த வாழ்க்கையை பற்றி யோசிக்கின்ற விஷயங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி சற்று சிந்தித்துப்பார். என்ன நடந்தது இத்தனை காலமும்? உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் எதனால் வந்தது? யாரால் வந்தது? யார் உனக்கு இதையெல்லாம் கொடுக்க நினைத்தார்கள்? அம்மா, ஒருவர் பெயரை நான் சொல்லவா? எத்தனையோ பேர் இதில் இருக்கின்றார்களே, நான் ஒருவரின் பெயரை மட்டும் எப்படி சொல்ல முடியும் என்று யோசிக்கின்றாயல்லவா? என் தங்கமே, அப்படியானால் ஒரு விஷயம் இதில் உண்மை என்னவென்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லோருமே உனக்கு சோதனைகளைத்தான் கொடுக்கிறார்கள் என்பது. அப்படியானால் இந்த சோதனைகள் எல்லாவற்றையும் தாங்குகின்ற ஒரே ஒரு ஆள் நீ மட்டும்தானே. இப்பொழுது நான் சொல்கின்ற விஷயத்தை தெளிவாக கேட்டுவிட்டால் உனக்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் தெரிய வரும். என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக கேட்டுக்கொள்ள தொடங்க வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் நிரந்தரமானது என்று உனக்கு தெரிந்துவிட்டது. அதனால் இதிலிருந்து தப்பிக்க முடியாது என்று தெரிந்துவிட்டது. ஆனால் உன்னால் ஒரு விஷயத்தை மட்டும் செய்ய முடியும். என்ன தெரியுமா? இதையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், இதையெல்லாம் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. எந்த ஒரு கஷ்டங்களையும் தாங்கி நிற்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை நாம் தூக்கி நம் தலைக்கு மேல் வைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எப்பொழுது இதையெல்லாம் தூக்கி உன் தலைக்கு மேல் நீ வைக்க தொடங்கினாயோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உன்னை கஷ்டங்கள் போட்டு புரட்டி எடுத்தது. உன் மனதிற்கு ஒரு விஷயத்தை நீ கொண்டு சென்று விட்டால் அதன் பிறகு அது முடிவு பெறும் வரை உன் மனதிற்குள்ளேயே கிடந்து உன்னை நிம்மதியாக வாழ விடாது. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம், எது வந்தாலும் அதை நாம் சரி செய்து விடலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும்.
எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று துடிக்கின்ற உனக்கு இது போன்ற நிலை வரக்கூடாது. எல்லாவற்றையுமே நீ சாதாரணமாக எடுத்துக்கொண்டு அதை மிகவும் எளிமையாக தீர்த்து கொள்ள முயற்சிகளை செய்ய வேண்டுமே தவிர தலைக்கு மேல் தூக்கி வைக்கின்ற பிரச்சனைகள் உன் வாழ்க்கையை ஒரு நாள் கேள்விக்குறியாக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அப்படியானால் உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் யார்? நீதான் என் பிள்ளையே, நீ மட்டும்தான் காரணம். சுற்றி இருப்பவர்களினுடைய சூழ்ச்சிகள், அவர்களின் குணங்கள், அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட அவர்கள் செய்கின்ற ஒரு விஷயங்களுக்காக நீ மனம் வருந்துகின்றாய். அவர்கள் கொடுக்கின்ற ஒரு விஷயங்களை நீ தலைக்கு மேல் தூக்கி வைக்கிறாய் என்றால் பிரச்சனைகள் உன் பக்கம்தான் இருக்கின்றது. என் பிள்ளையே, உன் பக்கத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை முதலில் நீ தூக்கி எறிந்துவிடு. நீதான் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தூக்கி சுமக்கிறாய். அதை முதலில் நீ நிறுத்திவிடு. இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அதை நீ திருப்பி கொடுக்க வேண்டும் என்று கூட அவசியம் இல்லை. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற கட்டாயம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். அதனால் உனக்கு வருகின்ற சோதனைகள், உனக்கு வருகின்ற கஷ்டங்கள் என்று எதையுமே என் பிள்ளை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. எல்லா பிரச்சனைகளும் ஒரு நாள் தீர்ந்துவிடும். அதுபோல இந்த வாழ்க்கையிலும் உனக்கு கிடைக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை பின்தொடர்ந்து வரும். நீ எப்படியெல்லாம் எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் கஷ்டங்கள் உனக்கு நிரந்தரமானது. என் பிள்ளை, அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தாலோ, அதை நீ கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டாலோ எதுவுமே உனக்கு பெரிய பாதிப்பினை கொடுக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ தடைகளையும் கஷ்டங்களையும் தாண்டிவிட்டு இதையெல்லாம் தவிடுபொடியாக்கி நின்று கொண்டிருக்கின்ற உனக்கு இனிமேலும் வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள தெரிய வேண்டும். வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை நன்மைகளையும் உனக்கு எதிர்கொள்ள தெரிய வேண்டும். என்ன நடந்தாலும் அதை நாம் சரி செய்து விடலாம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட வேண்டும். யார் தடுத்தாலும் சரி, நம்மால் முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தாலே உனக்கு சோதனைகளை கொடுக்கின்றவர்கள் இனி உன்னை விட்டு விலகி ஓடத் தொடங்கி விடுவார்கள். உன்னை நெருங்குவதற்கு பயப்படுவார்கள். நமக்கு இது வீணான வேலை, இவர்களை காயப்படுத்தினால் இவர்கள் சர்வசாதாரணமாக இதையெல்லாம் சமாளித்து விட்டு சென்று விடுகின்றார்கள் என்று நினைத்து விடுவார்கள். அந்த அளவிற்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். அந்த அளவிற்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை கொண்டு வர வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இருக்கும் என்று நினைத்து நீ தேவையில்லாத விஷயங்களுக்குள் தலையிட்டு விடாதே. எல்லாமும் நல்லதாகவே இருக்கும். நீ எதிர்கொள்கின்ற விஷயங்களை நீ எந்த அளவிற்கு ஏற்றுக்கொள்கிறாய் என்பதனை பொறுத்து எல்லாமுமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். நான் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கான அத்தனையையும் செய்து கொடுக்கின்றேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையை மட்டும் என் பிள்ளை நீ இழந்து விடாதே. உனக்கானவை அனைத்தும் உன்னை வந்து நிச்சயமாக சேரும். உனக்கான நன்மைகள் அனைத்தும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில் பல மாற்றங்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது. இப்பொழுதே உடைந்து போனால் யாரால் உன்னை தேற்ற முடியும்? நம்பிக்கையோடு இரு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைக்கும்.